السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி தற்பொழுது அல்லாஹ்வுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கடந்த சில நாட்களாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரஹமத், அல்ஹம்துலில்லாஹ். இந்த மழை பெய்யக்கூடிய நேரத்தில் கூட நாம் இறைவனை நினைத்து பார்க்கக்கூடியவர்களாக இந்த மழையினால் என்ன சான்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதனால தான் மார்க்கம் நமக்கு எல்லா விஷயத்திலுமே எல்லா துறைகளிலுமே அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற மாதிரியே அமைத்து தந்திருக்கிறது. இப்போ மழையே இல்லை என்று சொன்னால் நம்மால் வாழ்வது ரொம்ப கடினம். பஞ்சம் தலைவிரித்து ஆடும், சாப்பிட முடியாது, தண்ணி இருக்காது. அதனால் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, அல்லாஹ்விடத்தில் மழையை கேட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹ் மஸ்கினா, அவனிடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நேரத்தில் தன்னுடைய அருளை தருவான் என்று குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மழையை உங்களுக்கு இறக்குவான், நீங்க பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மக்களாக இருந்தீங்கன்னு சொன்னான். அப்போ மழை இல்லாவிட்டால் அல்லாஹ்வை நாம் நினைவு கூற வேண்டும். அதே சமயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அருளை தருகிறான், வானத்திலிருந்து மழையை பெய்யச் செய்கிறான் சொன்னால் அந்த நேரத்திலையும் அந்த மழை பயனுள்ள மழையாக நமக்கு இருக்கணும்னு துவா செய்யணும். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா, இறைவா இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்கிடியா அல்லாஹ். ஏன்னா மழையினால என்ன வேணாலும் நடக்கலாம். ஓரளவுக்கு பெய்தால்தான் அது நன்மையா இருக்கும். அளவுக்கு மீறி பெஞ்சிச்சுன்னா அது நமக்கு ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்திடும். அதனால நீங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையினால பாதிப்பு இல்லாவிட்டாலும் தொடர்ச்சியா ஒரு 2-3 நாள் மழை பெஞ்சதுனால நம்முடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் முடங்கிருச்சு. அப்படிதானே? தொடர்ச்சியா பேஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒண்ணுமே பண்ண முடியாம போகுது.
அப்ப இதை நினைக்கணும் மனுஷன் நினைக்கும் இந்த நேரத்துல. எவ்வளோ பெரிய விஞ்ஞானத்துடைய உச்சாணி கொம்புல இருந்தாலும் இந்த மழை அதிகமா பெஞ்சிச்சுன்னா ஏதாவது செய்ய முடியுதா? ஒண்ணுமே செய்ய முடியல. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் விழிப்பிதுங்கி போய் நிக்கிறாங்க. என்னடா அந்த மழை பெஞ்சிட்டே இருக்கு, இன்னும் பெஞ்சா பெரிய விளைவுகள் வந்துருமான்ற ஒரு பயம் அவங்க உள்ளத்துல இருக்கதான் செஞ்சிச்சு. கடந்த வருஷத்துல டிசம்பர் 17ஆம் தேதி பெய்த மழை நம்முடைய உள்ளத்துல இருந்து இன்னும் போகவே இல்லை. நல்ல மழை பெஞ்சிட்டா அதுதான் ஞாபகத்துக்கு வருது, அடிச்சுட்டா என்ன ஆகுது, தாங்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கதான் செய்கிறது. அப்ப இந்த மழை அளவுக்கு அதிகமா பெஞ்சாலும் நமக்கு சிரமம் ஏற்படுத்துங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன செய்யறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மழை பெய்யக்கூடிய நேரத்தில் என்ன செய்யுங்க, அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா, அந்த துவா ஓதுங்க அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் கடுமையா பெய்யுது, பெஞ்சிட்டே இருக்குது, அப்பவும் என்னது துவா, அல்லாஹும்ம ஹவா அலைனா வாலா அலைனா, இறைவா இந்த மழை எங்களுக்கு போதும், ஆனா எத்தனையோ சுற்றுப்புறங்களுக்கு இந்த மழை தேவைப்படுது, அங்கே என்ன செய்ய இந்த மழையை திருப்பி விட்டுறியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, மழை இல்லாவிட்டால், மழை பெய்தால், மழை அளவுக்கு அதிகமாக பெய்தாலும் யாரை தான் நினைக்கணும், அல்லாஹ் தான் நம்ம நினைக்கணும். அன்புக்குரிய சகோதரிகளே, இதை நாம் படிப்பினையா எடுத்துக்கொண்டு இப்ப இந்த மழை பெய்யக்கூடிய நேரத்திலையும் இந்த மழை பெய்யக்கூடிய இந்த சூழலையும் நாம் என்ன செய்யணும், சற்று சிந்தித்து பார்ப்பது கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே இதெல்லாம் மிகப்பெரிய சான்று. வானத்துல இந்த மழை பெய்தா இல்லையா, இது மிகப்பெரிய சான்று. அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய சான்று. இது அல்லாஹ் பல இடங்கள்ல மழை குறித்து நிறைய வசனங்களை பேசுறான். நிறைய இடங்கள்ல வானத்திலிருந்து நாமே என்ன செய்கிறோம், மழையை பொழிய செய்கிறோம் என்று அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மழை எப்ப பெய்யும் எப்ப பெய்யாதுங்கிறது அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அதனால தான் மனிதனுடைய கணிப்பெல்லாம் என்ன ஆகுது, சில நேரங்கள்ல பொய்யா கூட போயிருது. இன்னைக்கு மழைன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு லீவ் விடுவாங்க, ஆனா மழையே இருக்காது. அப்படிதான் நிறைய அனுபவிச்சுக்கிறோம். நிறைய நம்ம பேச செய்வோம், அவன் எப்போ வந்து அலர்ட் பண்றானோ அந்த நேரத்துல ஒண்ணுமே இருக்காது அப்படின்ட்டு. அப்ப இது மாதிரி அல்லாஹுக்கு மட்டும்தான் இந்த மழை எப்ப பெய்யும் எப்ப பெய்யாது, எங்க பெய்யணும் எப்படி பெய்யணும்னு அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். அதே நேரத்துல இந்த மழை வந்து மிகப்பெரிய ஒரு சான்று என்று அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல சூரா பக்கரால 184வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகப்பெரிய சான்றுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அண்ட சராசரத்தில் அல்லாஹ் வந்து வச்சிருக்கிறான். இதையெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க பாருங்க, அந்த சூரா பக்கராவுடைய 184வது வசனத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய சான்றுகளாக இந்த வசனத்துல பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான் அல்லாஹ், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வஹ்திலாஃபில் லைலி வன்னஹார்.
வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும், வானத்தை நான் படைச்சிருக்கிறேன், இந்த பூமியை படைச்சிருக்கிறேன், நீங்க இதை பார்க்க மாட்டீங்களா? வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும். நம்ம டெய்லியும் பார்க்க தான் செய்யணும். டெய்லியும் காலை வருது, நைட்டு வருது, போயிட்டே இருக்குது. இதை நீங்க பாருங்க, நல்லா பின்னாடி நான் சொல்றேன் அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்னு பாருங்க. வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் இதுல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா? எந்த மாற்றமும் இல்லை. கணக்கச்சிதமா நடந்துகிட்டே இருக்குது. நைட்டு வருது, காலை வருது, நைட்டு வருது, காலை வருது, ரொட்டேஷனா மாறி மாறி கரெக்டா நடந்துட்டே இருக்குது. இதை இப்படி ஏற்படுத்தி இருப்பதிலும் தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுகிறான். ஒல் ஃபுல்கில்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ், மக்களுக்கு பயனளிப்பவற்றை சுமந்து கொண்டு கடலில் ஓடும் கப்பல்களிலும், கடல்ல மிக பிரம்மாண்டமான கப்பல்கள் ஓடுவதை நீங்க பாக்குறீங்க. இதை நீங்க பார்க்கக்கூடிய நேரத்திலையும் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கும். பிரம்மாண்டமான கப்பல், சின்ன ஒரு படகு ஓடுவது பெரிய விஷயம் இல்லை. மிக பிரம்மாண்டமான மலைகள் போன்ற கப்பல்கள்லாம் கடல்ல ஓடிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது நீங்க அதை பாருங்க. இப்படி வந்து ஓடச் செய்வதிலிருந்தும் இந்த கப்பல்களிலும் ஒமா அன்சலல்லாஹு மினஸ் ஸமாஇ மிம்மாஇன் ஃபஅஹ்யா பிஹி ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா. அடுத்ததான் அல்லாஹ் இந்த மழையை பத்தி இங்க பேசுறான். இதான் நமக்கு பாயிண்ட். வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை இறக்கி, வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை இறக்கி அதன் மூலம் பூமியை அது இறந்த பின்பு உயிர்ப்பிப்பதிலும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழுத்தமான ஒரு வரியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு மழை இல்லைன்னு சொன்னா என்ன செய்யும்? ஒண்ணுமே இருக்காது. அப்ப இந்த வருஷத்துல நமக்கு கம்மியான மழை தான். ஏதோ இன்னைக்கு 2 நாளா தொடர்ந்து பேஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா பாதிப்பு என்ன காரணம் சொன்னா மழை கம்மி. இதே மழை தொடர்ச்சியா பேஞ்சிருந்தா வச்சீங்களேன், பல ஆறுகள்ல பல தண்ணி நிறைய இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மழை கூட கொஞ்சம் பெய்தனால கூட கொஞ்சம் பாதிப்பு வந்திருக்கும். தண்ணி இல்லாதனால தான் ஓரளவு தாக்கு பிடிச்சிருக்கு. அப்ப அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை இறக்கி அதன் மூலம் பூமியை அது இறந்த பின்பு உயிர்ப்பிப்பதிலும். ஏன்னா மழை பெஞ்சா தான் வாழ முடியும், தண்ணி இருந்தா தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கும். அப்ப அதான் அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி காட்டிட்டு அடுத்தது அல்லாஹ் பேசுறான். வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பா, அதில் அனைத்து உயிரினங்களையும் பரவ செய்திருப்பதிலும், இந்த பூமியில ஏராளமான உயிரினங்களை நாம் பரவ செய்திருப்பதிலும் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். அடுத்தது வதஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்ள், காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்வதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் கட்டுப்படுத்தப்பட்ட மேகத்திலும் எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியா முடிக்கிறான். ல லிகௌமி யஅகிலூன், சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு இதுல பல சான்றுகள் இருக்கிறதுங்கிறான். இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பாருங்க. வானத்திலிருந்து மழை பெய்தா இல்லையா? அந்த மழை பெய்வதின் மூலமாக உங்களுடைய பூமி இறந்து இருக்குது, அதை நாம் மனுஷியும் உயிர்ப்பிக்கிறோம். இதை பார்த்து நீங்க சிந்தியுங்கள். கடல்ல கப்பல்கள் ஓடுவதை பார்த்து நீங்கள் சிந்தியுங்கள். இந்த வானங்களை நான் படைச்சிருக்கிறேன், இந்த வானத்தை பார்த்து சிந்தி. இந்த பூமியை பிரம்மாண்டமான முறையில பரவ செய்திருக்கிறேன், இதை பார்த்து நீ சிந்தி. அது மட்டும் இல்ல, இந்த பூமியில ஏராளமான உயிரினங்களை நாம் பரவ செய்திருப்பதிலையும் உங்களுக்கு என்ன இருக்குது? சிந்தித்து நீங்கள் சான்றுகள் பெறக்கூடிய ஒரு நிலையத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விட்டு வச்சிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதெல்லாம் நாம ஒவ்வொரு நேரத்தையும் சிந்திச்சு பார்த்துட்டே இருக்கணும். சிந்திக்கணும்னு வைங்களேன், மனுஷன் வந்து வழி தவறி போயிடுவான். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், சுப்ரீம் பவர் ஒருத்தர் இருக்கிறான், அவனால தான் இதெல்லாம் நடக்குது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் விளங்கி இந்த சான்றுகளை எல்லாம் உணர்ந்து இந்த மார்க்கத்தில் நம்முடைய இந்த ஈமானை அதாவது உறுதிப்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் நாம் இருக்கணும். அதைத்தான் என்ன செய்யறான், இந்த வசனங்களை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதை உணர்ந்து இந்த வசனத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். இது மாதிரி ஏராளமான வசனங்களை அல்லாஹ் என்ன செய்றான், இந்த மழை குறித்து நிறைய சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர், சூரா லுக்மான்ல நீங்க பார்க்கலாம், கடைசியில் அல்லாஹ் பேசுவான். கடைசியில ஒரு 5 விஷயம் என்னை தவிர வேறு யாருக்குமே தெரியாதுன்னு அப்படின்னு நல்லா சொல்லுவான். இந்த 5 விஷயம் என்னை தவிர வேறு யாருக்குமே தெரியாது, அது எல்லாம் மறைவான ஞானங்கள். அதுல ஒண்ணுதான் என்னது, இந்த மழை எங்க பெய்யும், எப்ப பெய்யும், மழை சம்பந்தமா என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். அப்ப இதையும் நாம் என்ன செய்ய உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். அப்ப அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற சான்றாதாரங்களை நமக்கு சொல்லி காட்டுறான். இதை உணர்ந்து அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையில உறுதியாக வாழ்ந்து உறுதியாக அந்த நம்பிக்கையிலேயே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.